இங்கேயே இருக்காது.
பழம் என்ன கொடுப்பா? பழம் பழம்
இருக்கியா?
சிவபெருமான் மொபைல்
ஐயா இது அங்கன பொறுத்து பொறுத்து வைமா சோறாண்ட.
ஐயா ரோசப்பு மாலைங்க.
அந்த பஞ்சபத்திரத்தை தனி
ஒரு தட்டு வச்சுமா, ஒரு தட்டு வச்சு வைமா, ஒரு இலையை விரிச்சு தட்டு வச்சு வை.
சங்கர் ஜி சார் இதுல போட்டு விடுங்க.
ஓம் புருஷாய நமக. ஓம் அருள் ஞான விநாயகாய நமக. ஓம் விநாயகா நமக. ஓம் அருள் சக்தி விநாயகா நமக. ஓம் முத்துநான விநாயகா நமக. ஓம் முத்துப்பிரியா நமக. ஓம் கஜானனாய நமக. ஓம் கஜமுண்டாய நமக. ஓம் கஜபுருஷாய நமக. ஓம் கஜவீராய நமக. ஓம் ஞான விநாயகாய நமக. ஓம் தோழ விநாயகா நமக. ஓம் சித்தி புத்தி விநாயகா நமக.
ஒரு சைடு மட்டும் நல்லா போட்டு
ஓம் மங்கள விநாயகா நமக. ஓம் அருள் சக்தி விநாயகா நமக. ஓம் ஆனந்த விநாயகா நமக.
சார் எங்களுக்கு இப்படி எடுங்க போட்டோ.
ஓம் லிங்கம் ஓம் ஓம் தாயே நம. ஓம் பானமாய் குருஜோதி நம. அகிலாண்டேஸ்வரி நம. துர்கா பரமேஸ்வரி நம.
சார் எங்களை எடுக்காதீங்க.
ஓம் சர்வமங்கள் நாயகி நம. ஓம் லிங்கேஸ்வரந்தாய நம. சர்வசக்தியே நம. ஆதிசக்தியே நம. ஓம் அருள் சக்தியே நம. வாமசக்தியே நம. ஓம் எட்டு சக்தியே நம. ஓம் ஏகம் லிங்கேஸ்வரி அன்னையே நமக. ஓம் ஏகதாயே நமக. ஓம் முக்கோண பிரியா ஓம் தீர்ப்பாய நமக, நல்ல புரிவாய நமக, ஓம் ஞானஹிதாய நமக, ஓம் ஞானசக்தியே நமக, ஓம் ஆனந்தரூபியே நமக, ஓம் மங்களரூபியே நமக, ஓம் மங்களதாயே நமக, ஓம் பெரிய நாயகியே நமக, ஓம் தையல் நாயகம் நம, ஓம் சர்வேஸ்வரியே நமக, ஓம் மூன்று லோகதாயே நமக, ஓம் மும்மூர்த்தியே நமக, ஓம் சர்வேஸ்வராய நமக, ஓம் தன்னுடரா சர்வ மங்கள ரூபாய நமக, ஓம் ஆதிசக்தியே நமக, ஓம் அருள் சக்தியே நமக, ஓம் கருமாரியே நமக, ஓம் முப்புடாரியே நமக, ஓம் காளியே நமக, ஓம் காளீஸ்வரியே நமக, ஓம் சர்வசக்தியே நமக, ஓம் உலகதாயே நமக, ஓம் உத்தமியே நமக, ஓம் ஏகதாயே நமக, ஓம் ஏற்றல் புரிவாய் நமக, ஓம் பாய் நமக, ஓம் நெருந்தருளியே நமக, ஓம் சர்வ மங்கள ரூபே நமக, ஓம் கந்தாய் நமக, ஓம் கடம்பாய் நமக, ஓம் வீராய் நமக, ஓம் சர்வமங்கள ரூபாய் நமக, ஓம் மங்கள தேவாய நமக, ஓம் மங்கள ரூபாய் நமக, ஓம் பிரம்மாய நமக, ஓம் சரஸ்வதியாய நமக, ஓம் லட்சுமியாய நமக, ஓம் ஓம் சர்வமங்கள நாராயண பரம்பொருளே நமக, அனுகுண்டாய நமக, ஓம் சர்வமங்கள ரூபாய் நமக, ஓம் ஆயிரத்தி எட்டு சக்தியாய நமக, ஓம் ஆயிரத்தி எட்டு மண்டலாய நமக, ஓம் சர்வமண்டலாய நமக, ஓம் ஆயில மண்டலாய நமக, ஓம் வீரமண்டலாய நமக, ஓம் ஏகாய நமக, ஓம் ஏகதண்டாய நமக, ஓம் மங்க மங்களலிங்காய நமக, ஓம் லிங்கலிங்காய நமக, ஓம் லிங்கசூபாய நமக, ஓம் லிங்கதேவாய நமக, ஓம் ஓம் மீனாட்சியே நமக, ஓம் சுத்த ஓம் சுக்கிராய நமக, ஓம் சுக்கிர தேவாய நமக, ஓம் சனியாய நமக, ஓம் சனி தேவாய நமக, ஓம் ஓம் ராகாய நமக, ராகு தேவாய நமக, ஓம் கேதாய நமக, கேது தேவாய நமக, ஓம் மங்கள ரூபாய நமக, மங்கள தேவாய நமக, மங்கள ரூபாய நமக, சர்வசக்தியே நமக, சர்வமங்கள ரூபியே நமக, ஓம் ஓம் மங்கள ரூபாய நமக, உண்மாய நமக, உண்மதேவியே நமக, ஆயுதவே நமக, ஆனந்தவே நமக,
ஒன்று நிற்காது, அது ரொம்ப பள்ளமாக இருக்கும்.
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு பாஸ் பண்ணிட்டே இருங்க.
ஆனந்தவே நமக, ரூபியே நமக,
வேண்டாம், இருக்கு.
நமக, நிறைந்தருளியே நமக, அருள்சக்தியே நமக, ஆனந்தசக்தியே நமக, ஏகசக்தியே நமக, புரிவாய் நமக, ரூபியே நமக,
கொஞ்சம் அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எல்லாரும் எல்லாருமே எடுத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுங்க.
ஓம் சிவாய நமக, ஓம் அருள் தேவாய நமக, அருள் தேவாய நமக, ஓம் மங்கள ரூபாய நமக.
கையில இருந்து எடுத்துக்கோங்க எல்லாரும்.
தன்முடித்து வருவினை தன்முடித்து ஓம் நோய் நொடி இல்லாது நோய் நொடியால் வந்தால் நோய் நொடி நீக்கி நொம்பலம் நீக்கி கருணை கொண்டு காத்தருள் புரிந்து முதல் பொருள். ஓம் பங்குனியில் உதித்தவனே பங்குனி தேவா பங்குனி பங்குனி உத்திர புதனில் உதித்தவனே புதனில் உதித்தவனே முதலில் முதலாகி முதல் கடவுள் கடவுளாகி கருத்துக்கு நீயாகி நீ உதித்து அனைத்து தெய்வங்களும் உதிக்க வைத்து கட்டுக்கு கருத்தாகி கருத்தினை நீயாகி பொருளுக்கு நீயாகி பொருளினை நீயாகி அருள் கொண்டு அருள்வாய்.
Start start start.
ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவை சர்வார்த்த சாதிகே சரணியே கும்பரகுவரி. வந்து பலி பலிபீடம் வருபவர்களோட இப்ப இன்னைக்கு ஒருவர் வாரார் நோயோட அவருக்கு பேய் பிடித்திருக்கு, அந்த பேயை வந்து பலிபீடத்துக்குள்ளதான் ஐக்கியப்படுத்துறோம். அதே மாதிரி பலிபீடத்துக்கு வந்து காவல் தெய்வங்களுக்கு வந்து பலிபீடத்துல சாப்பாடு வச்சாச்சுன்னா பலிபீடத்துல இருந்து எல்லா காவல் தெய்வங்களுக்கும் அந்த சாதங்கள் வந்து சமர்ப்பணம் செய்யப்படுது. இப்போ நம்ம கோயிலில் வந்து லிங்கேஸ்வரிக்கு எல்லாமே சமர்ப்பணம் பண்ணோம். அது அங்கே பலிபீடத்தில் போய் அங்கேருந்து எல்லாமே சமர்ப்பணம். அதனால பலிபீடம் பலிபீடம் அமைக்கப்படுற காரணம் அது. ஒரு கோயிலில் பலிபீடம் அமைக்கிறாங்கன்னா அந்த கோயிலில் வந்து தீய சக்திகள் வரும்போது தீய சக்திகளை வந்து உள்ள ஐக்கியப்படுத்தணும். அதனால பலிபீடத்தை வந்து எப்பவுமே யாரும் தொட்டு கும்பிடக்கூடாது. நந்தியை தொட்டு கும்பிடலாம், பலிபீடத்தை தொட்டு கும்பிடக்கூடாது. ஏன்னா பலிபீடத்தில் அமர்ந்திருக்கிறது எல்லாமே தீய சக்திகளை வந்து ஐக்கியப்படுத்தி வச்சிருக்கோம். அந்த தீய சக்திகளை தொட்டு கும்பிடும் போது பலிபீடத்துல இருந்து தீய சக்திகளை அவ்வளோ அண்டக்கூடாது. அதனால பலிபீடத்தை வந்து யாரும் தொட்டு கும்பிடக்கூடாது. வச்சுன்னு சொன்னாச்சுன்னா, ஆத்தா சொன்னாச்சுன்னா அதை வந்து அமைச்சிக்கலாம். சரியா? அமைச்சு செயல்படலாம். சுவாமி அப்படி இடையில எழுப்பக்கூடாது, சரியா? அடுத்த நீங்க ஏதோ ரெண்டு மந்திரம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்க, நான் முடிக்கிறேன். ஆர்த்தி பண்றேன்.
என்ன மந்திரம்? பிள்ளையார் சொல்லிட்டு ஒரு ஒரு மணி ஒரு
பிள்ளையார் கூட சொல்ல வேண்டாம். நீங்க சொல்ல வேண்டியது மூணு மந்திரம் சுருக்கா சொல்லணும்.
சொல்லுங்க.
கரெக்டா அதுக்குள்ள நேரம் கரெக்டா ஒன்பது நிமிஷம். ஒன்பது நிமிஷம் மூணு மந்திரம். நவக்கிரகம் சொல்லிருங்க. அதுக்கு அடுத்து பன்னிரெண்டு ராசிகள் சொல்லிருங்க. இருபத்தேழு நட்சத்திரம் இது மட்டும் சொல்லுங்க. இது பிள்ளையாருக்கெல்லாம் முடிச்சாச்சு.
சரி சரி.
மறுபடியும் மறுபடியும் பிள்ளையார்ட்ட போகக்கூடாது.
ஓம் அஸ்வினி பூச நட்சத்திர பூசம் நட்சத்திர ஆயில்யம் நட்சத்திர மகம் நட்சத்திர பூரம் நட்சத்திர உத்திரம் நட்சத்திர அஸ்தம் நட்சத்திர சித்திரை நட்சத்திர சுவாதி நட்சத்திர விசாகம் நட்சத்திர அனுஷம் நட்சத்திர கேட்டை நட்சத்திர மூலம் நட்சத்திர பூராடம் நட்சத்திர உத்திராடம் நட்சத்திர திருவோணம் நட்சத்திர அவிட்டம் நட்சத்திர சதயம் நட்சத்திர பூரட்டாதி நட்சத்திர உத்திரட்டாதி நட்சத்திர ரேவதி நட்சத்திர நமோ நமக.
நமோ நம. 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 நம. நமோ நம. நமோ நமக.
மேஷ ராசி ரிஷப ராசி மிதுன ராசி கடக ராசி சிம்ம ராசி
நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக.
கன்னி ராசி துலாம் ராசி விருச்சிக ராசி தனுசு ராசி மகர ராசி கும்ப ராசி மீன ராசி நமோ நமக.
நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. சர்வசக்தி நமோ நமக.
ஓம் நம சூர்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனி பிரயச்ச ராகவே கேதவே நமோ நமக.
நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. நமோ நமக.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
சக்திதனை தனை தந்து அருள்வாயு முகம் ஒன்று,
ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம்
வைப்பதும் கருத்தாகி உருவெடுக்கும் பேர்முகம் ஒன்று.
கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று.
குன்றிலே ஏறி விளையாடும் பேருமுகம் ஒன்று.
குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஆற்றுக்கும் ஒற்றுக்கும் கருவாகி நின்ற முகம் ஒன்று.
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
கற்றனை கருத்தாகி அருள் கொண்டு வீசிட வேண்டும். நலம் வீசிட
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
ஆதி அங்கமும் அடக்கி அமர்வாய லிங்கமாய் லிங்கேஸ்வரி முகம் பல முகம் ஒன்று.
ஓம் அருணமணி நிபாங்கம்
கற்றமணி நிவாங்கம்
அக்னி கேசம் கரண்டம்
கரட்டதும் கரவும் நிவாங்கம் தரகுவம் கபபாசம்
தமருகதரபாசம் கட்கஹஸ்தம் கபாலம்
விபவம் கபபாசம்
அனல நயன நாகம்
நவபாகம் சவ சிவ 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 பாவம் நவ பாவம் சபோ நம சப நமோ நமக ஆதி நமோ நமக அருள்வாய் நமோ நமக ஆனந்த ரூபமாய் நமோ நமக அருள் சக்தி நமோ நமக ஏகமாய் நமோ நமக ஏற்றல் புரிவாய் நமோ நமக கற்றனை கருத்தாகி கருத்தினை நீயாகி உற்றனை சரி நாராயணி நமஸ்துதே.
பத்மபீடஸ்தமீடே நிகில புவன தெய்வம் லிங்கேஸ்வரி நாமரூபம்.
ஓம் நமஸ்துதே நமஸ்துதே.
ஓம் லிங்கேஸ்வரி ஆலயம் எழுந்தருள அருள் செய்வாய் லிங்கேஸ்வரி மாதாவே. ஓம்
எவ்வளவு மிச்சம் இருக்கு.
ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே நாராயணி நமஸ்துதே.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே
வித்யாம் தேவி பரமேஸ்வரி லிங்கேஸ்வரி நாராயணி நமஸ்துதே. ஓம் சர்வசக்தி உலகதாய் உலக தெய்வங்கள் அனைத்துக்கும் நமஸ்துதே நமஸ்துதே. கற்பூர தீப ஆராஞ்சனை சமர்ப்பயாமி. ஓம் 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 கற்றதும் நீயாகி கருத்தும் நீயாகி சொல்வதும் நீயாகி சொன்னனை நீயாகி பெற்றனை நீயாகி பெருமையும் நீயாகி ஊரும் நீயாகி உலகமும் நீயாகி எத்தும் நீயாகி ஏகமும் நீயாகி நாளும் நீயாகி நலமும் நீயாகி பேரோடு புகழும் நீயாகி ஓங்காரம் நீயாகி ஓங்கார சக்தியும் நீயாகி அருள் சக்தி நீயாகி ஆனந்த சக்தி நீயாகி கோயிலும் நீயாகி கோயில் வகைகளும் நீயாகி பிரகாரம் நீயாகி கருவறை நீயாகி கருவறை நீயாகி ஓம்
கற்பூரம் போடுங்க ரெண்டு கட்டுப்பிடிங்க பூசாரி. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே நில்லுங்க, வருவாங்க. ஒண்ணு போட்டு ஒண்ணு போடுங்க, ஒண்ணு
எல்லாத்தையும் போட சொல்லு.
தேவி பரமேஸ்வரி லிங்கேஸ்வரி நமஸ்துதே நாராயணி நமஸ்துதே. ஓம் ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே சம்பரகௌரி நாராயணி நமஸ்துதே. வித்யாம் தேவி பரமேஸ்வரி நமஸ்துதே. ஓம் ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே சம்பரகௌரி நாராயணி நமஸ்துதே. வித்யாம் தேவி பரமேஸ்வரி லிங்கேஸ்வரி நமஸ்துதே. ஓம் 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 சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சர்வகௌரி நாராயணி நமஸ்துதே. வித்யாம் தேவி பரமேஸ்வரி லிங்கேஸ்வரி நமஸ்துதே. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே ஸ்ரீ நாராயண பன்னீர் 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 நாராயணி நமஸ்துதே. ஸ்ரீ லிங்கேஸ்வரி நாராயணி நமஸ்துதே.
குங்குமம் குங்குமம் அஜிபாய் वो दूसरे के हाथ में देखो कुंकुमम वाले देखो ना, हल्दी कुंकुमम।
ஓம் சரி வச்சா போதும். இப்படி சரி வை போதும்.
நல்லா அடிக்கணும், அப்பதான் அப்பா அப்படியே.
நாராயணி நமஸ்துதே பரமேஸ்வரி லிங்கேஸ்வரி நமஸ்துதே ஓம் நாராயணி நமஸ்துதே ஓம்.
சத்தம் போட
ஒதுக்கி ஒரு வாரம் வரீங்களா பின்னாடி?
ஒன்பது ஒன்பது குடும்பம் லைன்ல நின்னு இருக்கா.
ஒன்பது குடும்பம் நிக்குதா?
சந்திரன், ஏ எஸ்மி வா, ஏ பாலா,
பாலமுருகன் மஞ்சளாவே போட்டிருக்கு.
நான் என்ன செய்யறேன், நீங்களும் வாங்க, நாலு கிட்ட கூப்பிட்டு
என்னங்க சுவாமி?
நீங்க போங்க, நாலு ஜென்ஸ கூப்பிட்டுக்கோங்க.
போங்க, அங்க பின்னாடி நில்லுங்க.
சுக்கிரன் சுக்கிரன்
மங்கள் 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 குரு குரு குரு.
ஆமா, அப்படியே அவாஜ் மாதிரி போறோம். லைன்
மாதாஜி நீங்க வாங்க, அவங்க கரெக்டா சொல்லிட்டு
நல்ல நல்ல மைனி
எல்லா மக்களும் வாங்க.
லைன்ல போங்க,
யாரெல்லாம் கல்யாணத்துக்கு காத்திருக்கீங்களோ அவங்க எல்லாம் வாங்க.
லிங்கேஸ்வரி அம்மாக்கு, லிங்கேஸ்வரி அம்மாக்கு.
மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் கணபதி.
சூரியன் ஓகே. ஏய் சந்திரன் வை வாங்கி சந்திரன் அவங்கள வச்சு எங்க வைக்கணும்னு சொல்லு. ஓ அதான் உங்களுக்கு. ஏய் வசத்தை பார்த்துடா கரெக்டா. எல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சிடலாம், ஒன்றும் கலப்பாக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆ அடுத்தது வை. செவ்வாய் இப்படி போ.
இருக்கு தெரியும்.
சர்வ மங்களம் உண்டாகணும். ஆலயம் தொடங்கணும், ஆலயத்துல வர்றவங்களும் சௌக்கியமா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். நாயகர் சாமி
புதன் வை, புதன்.
சுக்கிரன்
கையில தேங்காய் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தேங்காய் சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆ, இங்க புதன் இங்க இருக்கு. புதன் போங்க. புதன் கிடையாது, அது புதன்.
புதன் புதன் அதான் பச்சை தான் புதன்.
நீங்க முன்னாலும் பின்னாலும்
வா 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 சுத்தி சுத்தியே வா, சுத்தியே வா.
கரெக்டா வரணும் இல்லையா?
சுக்கிரன் அவருக்கு அடுத்து நானு. ஓம் குரு ஆச்சாரியாய
சுத்தி சுத்தி மறைக்கிறாங்க.
தன பாலகாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். ஓம் அசுர ஆச்சாரியாய நமக. ஓம் மங்கள காரகாய தீமகி தனோ குரு பிரசோதயாத்.
புதனுக்கு அப்புறம் குரு.
சுத்தி சுத்தி வா, சுத்தி வாங்க, சுத்தி தான் வரணும்.
சாமி இங்கிட்டு வாங்க.
அப்படியே தான், அப்படியே தான், அப்படியே தான், அப்படியே தான்.
சங்கு
போலாம்ல.
அருணு அருணு வாரத்து பிள்ளைங்க
ஆர்த்தி ஆர்த்தி.
ஆரத்தி அங்க போங்க.
தண்ணியை தெளிச்சுட்டு அப்படியே தேங்காய் வைங்க. அதுதான் சாப்பிட அதுதான் தேங்காய் உடைச்சாங்க, நவலுங்க. அங்கே கொண்டு வைங்க தேங்காய். தேங்காய் இல்லைன்னு அடிச்சுவாங்க. என்ன
ஓ.
ஆன்பவது
சதாஸ்து சதாஸ்து
தீர்க்க சுமங்களே பவது.
சதாஸ்து.
முன்னால வா.
இன்னும் நாண்டு வாடா.
लगा देगा उठा।
ஆ அப்படியா?
சதாஸ்து சதாஸ்து.
ஸ்வீட்ஸ் கொடுங்க.
ஸ்வீட் ஸ்வீட் கொடுங்க, இனிப்பு.
சதாஸ்து. இனிப்பு கொடுங்க லேசு லேசா.
ஸ்வீட்ஸ் கூட நீங்க வாங்கி
ஐயா, அதுல ஒரு கல்கண்டு கல்கண்டு இருக்கும் கண்ணு, ஒரு கல்கண்டு இருக்கும் கண்ணு.
கல்கண்டு கல்கண்டு கொடுங்க எல்லாத்துக்கும். மூணு மீட்டா கரோ सबको.
முத கல்கண்டு நம்ம எடுத்துக்கிடுவோம்.
பெரியவர் சண்டைக்கு வருவாரு.
வாழம் வணம் பண்ணுவோம். அவருக்கு சமர்ப்பயாமி.
இந்தாங்க பெரியவர்.
செமையாக இருக்கு.
என்ன பெரிய मीठा करो, मुंह मीठा करो.
ஆ போட்டாச்சு, முதல்ல போட்டாச்சு. என்ன நீ யாரும் வாங்கிக்கோ, எப்பவும் வாங்கிக்கோ.
अरे मीठा करो, छोड़ो, ये करो मीठा, उसके बाद वो खाओ.